Surprise தான். எதுக்கு சொன்னேன்?
நிறைய நிறைய டீட்டெயில் இங்கே வெளி ஸ்டேஜுக்கு கீழே கொடுத்தீங்க, இங்கே தர மாட்டேன்.
இல்லை, அது அது ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். நீங்கள் ஆல்ரெடி ட்ரெய்லரில் பார்த்துருக்கீங்க. சூப்பரான காஸ்டியூம்ஸ் கொடுத்துட்டாங்க. அண்ட் சம்டைம்ஸ் when அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் போடும்போது நான் யோசிப்பேன், I am in the right line of work. So இது முதல் தடவை நான் ஒரு இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்கேன், வேர் த காஸ்டியூமர் லங்கா சொல்லிட்டு அவர் இது காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அது கூடவே ஆர்ட் டிரெக்டிங் டீமும் நாகிகாரு அவர் ரெண்டுமே சேர்ந்து இந்த காஸ்டியூம் எல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க. அஹ் ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் இருந்துச்சு and they were very heavy, but it was fun doing this movie and I hope you'll enjoy. Thank you.
Advance Pongal நல்வாழ்த்துக்கள். I think Amrita வந்து எங்கள் அஞ்சு பேருக்கும் சேர்த்து பேசிட்டாங்க. பேசுறதுக்கு எந்த கண்டென்ட்டும் விட்டு வைக்கல. But Vinay, your mic is so high May. First இந்த படத்தை பற்றி சொன்னால் வந்து இனிஷியலாக நான் இந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்தா சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு படமாக தான் ஒத்துக்கிட்டோம். பட் அது போக போக வந்து அது அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு கதை கேட்கும் போது ஓகே, எல்லா டைரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு கதை சொல்லுவாங்க, நம்மளும் அதை வந்து ஒரு ஒரு அளவுக்கு நம்புவோம், சரி இப்படி வரும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம். ஆனால் உண்மையிலேயே டீசரும் ட்ரெய்லரும் பார்த்ததுக்கப்புறம் என்னோட I don't I think இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து வினயும் என்னையும் இந்த படத்தில் வைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினச்சாங்க. பட் உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. Because இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல, யோசிச்சு கூட பார்க்கல. And Sakthi sir, thank you. சமீப காலத்தில் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல கண்டென்ட்டாக எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அது இன்னும் நீங்கள் பெருசு பெருசாக வரணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். உண்மையிலேயே வந்து thank you so much. Because இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி இந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. And plus Chaitanya ma'am and Niranjan sir வந்து எங்கேயுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பிரசாந்த் கேட்டது எல்லாமே வந்து நீங்கள் கொடுத்து அவ்வளோ அழகாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்லை ட்ரிபிள் ஆரோ அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு ஒரு கம்பேரிசன் வரலாம். ஆனால் உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட பத்து பர்சன்ட் தான் இருக்கும். அண்ட் அந்த பத்து பர்சன்ட் வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க, ஒரு படம் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நாங்கள் இந்த படத்தில் நடிச்சதுக்காக கிடையாது, நாங்களாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான். பட் இந்த படமாக பார்க்கும்போது உண்மையில அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும். And we are very proud to be a part of the film. நிறைய பேர் வந்து I'm just going to address all the few questions that have been asked. ஜென்ரலாக வந்து இது படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி ஹனுமானை பற்றியான படமா? கிடையாது. இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம். அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கிள் புக்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வந்து வந்து மோக்லின்னு ஒரு கேரக்டர் வந்துச்சு. அது எல்லாமே ரொம்ப பிடிச்சது because அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு. அதே மாதிரி சூப்பர் ஹீரோ படத்தில் உலகத்தில் வந்து I think ஒரு இந்தியன் ஹீரோ, ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோனா ஃபர்ஸ்ட் வந்து I think it will be Hanuman only. And தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க. Prashanth is the director, he's not here with us. But I think அவர் அவங்க மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. I'm not gonna say thank you to all the rest of the crew because அதை நாங்கள் உள்ளுக்குள்ளே பேசிக்கிறோம். பட் இது உங்களுக்காக, நீங்கள் தான் அந்த படத்தை போய் சேர்க்கணும். இது வந்து ஒரு தெலுங்கு படமாக பார்க்காதீங்க. உண்மையில சொல்ல போனால் இதில் வந்து கண்டென்ட் தான் ஹீரோ. அண்ட் தமிழோ தெலுங்கோ அந்த மாதிரி கிடையாது. ஆக்சுவலாக பார்க்க போனால் அந்த பையன் மட்டும் தான் தெலுங்கு, மீதி ப- ப- எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் படத்தில் இருக்கும். ஸோ ஆக்சுவலாக மோர் ஆஃப் தமிழ் படம் தான் சொல்லலாம். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி படத்தை. நீங்களே ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கைத்தட்டுறது நான் கேட்டிருக்கேன், அதுக்காக நன்றி. ஏன்னா ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு உண்மையிலே நீங்க நீங்க கை தட்டிட்டு நான் தான் தேஜா கிட்ட சொன்னேன், அப்பா இந்த குரூப் கை தட்டினாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம் தான், படம் போய் சேர்ந்துருக்குன்னு. ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி. Please support us. Thank you so much and thank you to everybody for being. Thank you.
Mariamma madam.